சொல்லுங்கய்யா.
சார் புள்ள போதவண்டி சார்.
ம், உங்கள் பேருங்கய்யா?
பேர் தங்கராசு.
சொல்லுங்கள். முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
இப்போ முன்னாடி நீங்கள் மருந்து கொடுத்ததில் வ இப்போ தான் நான் தெளிவாக இருக்குது செடி.
முன்னாடி என்னென்ன அடிப்பீங்க கெமிக்கலில்?
முன்னாடி அது என்ன சார், அதெல்லாம் இப்போ யார் ஞாபகம் வச்சுக்கிறா?
ம், எவ்வளோ ரூபாய்க்கு அடிச்சிருக்கீங்க?
உங்கள்கிட்ட வாங்கி ரெண்டு மருந்து அடிச்சதுக்கு கிளியராக இருக்குது. எந்த பூச்சி எது எந்த ட்ரபிளும் கிடையாது.
முன்னாடி கெமிக்கல் உரம்லாம் வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க அப்படி?
அது அது கணக்கு கிடையாது சார், கணக்கெல்லாம் வாங்கி அடிச்சிருக்கேன்.
ம் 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 சரிங்க. என்னென்ன வாங்குனீங்க அவர்கிட்ட?
ஆ சொல்லுப்பா, என்ன சொல்லு.
Mi Veer Grow Magic Mi spray.
ம், நீங்கள் பார்த்துருப்பீங்களா தம்பி, முன்னாடி எப்படி இருந்துச்சு, அது இப்போ எப்படி, என்னென்ன எப்படி கொடுத்துருக்கீங்க என்னென்னு சொல்லுங்கள்.
அதாவது என்னென்னா, இப்போ பருத்தியை பொறுத்தவரை மோஸ்ட்லி எல்லா விவசாயிகளுமே அதிகமாக செலவு பண்ணுவாங்க.
ம்
சும்மா சும்மா மருந்து அடிப்பாங்க பூச்சிக்கு, சப்பை கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு, இது மாதிரி நிறைய மருந்துகளை வாங்கி செலவு பண்ணுவாங்க விவசாயிகள்.
ம் ம் ம்
அதுலேயே நிறையா தொய்வாகிற விவசாயிகள்லாம் இருக்காங்க. மகசூல் கிடைக்கும்போது அவங்களுக்கு தகுந்த மகசூல் கிடைக்க மாட்டேங்குது வெளி மருந்து அடிக்கும்போது.
ம் ம்
இப்போ நம்மளோட மருந்தை பயன்படுத்துனதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு மருந்தோட மருந்தோட விலை அப்படிங்கிறது வந்து நிறையா வாங்க தேவையில்ல.
ம்
ஒரு ஒரு மூணு மூணு மெத்தடில் அடித்தாலே போதும்.
என்னென்ன கொடுத்துருக்கீங்க?
அடிப்ப ச தாத்தாவை கொடுத்தது வந்து எம்ஐ வீர் கொடுத்துருக்கேன், குரோ மேஜிக் கொடுத்துருக்கேன், எம்ஐ ஸ்ப்ரே கொடுத்துருக்கேன், அவ்வளோதான்.
ம் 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 ம்
அந்த அந்த கணக்கே இவங்களோட மருந்து க வெளியில் வாங்குனீங்க வெளியில் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா நிறையா இருக்கும்.
ம் இப்போ அதனுடைய ரிசல்ட்டு பருத்தி எப்படி இருக்குது?
தாத்தா போன வருஷம்லாம் ஒரு மூ ஆமாம், பருத்தியை பொறுத்தவரை இப்போ சப்பை கொட்டுறது இல்லை, சப்பை கொட்டலை, பூலாம் நல்லா இருக்குது.
ம் ம் ம்
ச பூ வச்சது எல்லாமே காயாக இருக்குது.
ம் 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 ஒரு மரத்துக்கு இவ்வளோ இருக்குங்களா?
ம் இருக்குது சார்.
ம்
இது ஒரே செடி தான் இது.
ம் எத்தனை இருக்குங்க ஒரு செடிக்கு?
அது நூறு தான் இருக்குது சார்.
ஒரு செடிக்கு நூறு இருக்குது.
ஆமாம்.
ம்
அது உளுந்து சார்.
ம் எது இது?
ம்
ம் இதுக்கு என்னென்ன போட்டீங்க?
அதாவது போஸ்ட்ரா, எம்ஐ வீரு, குரோ மேஜிக்கு, எம்ஐ ஸ்ப்ரே.
ம் எப்படிங்கய்யா இருக்குது
ம்
உளுந்து? எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது சார்.
ம்
அல்ல போன வருஷத்துக்கா இந்த வருஷம் ஈடு அதிகமாக வரும்னு நினைக்கிற நம்பிக்கை இருக்குது.
ஓகே ஓகேங்கய்யா, ஓகேங்க, நன்றிங்கய்யா.
ம்.